நான் ஒரு செயலை நினைக்கிறேன், அந்த மலைக்கு போயிட்டு வந்து நிறைவேறுமானா அங்க நிறைவேறும்னு சொல்லலாம். சபரிமலைக்கு போகும்போது நாற்பத்தோரு நாள் விரதம்ங்கிறது ரொம்ப ரொம்ப மஸ்ட், கண்டிப்பா பண்ணணும். இந்த சபரிமலைக்கு வேண்டுதலோட செய்யறவங்கள அடிச்சுக்கவே முடியாதுங்கிற ஒரு வார்த்தை தான் சொல்லணும். அந்த நாற்பத்தோரு நாள் பக்தி பழமா இருப்பாங்கன்னு சொல்லலாம். சிலர்லாம் சொல்லுவாங்கல்ல, ஆனா பிறந்து என்ன கண்டோன்னு, சபரிமலையை தான் நீங்க போய் பார்த்துட்டு வரீங்க, ஐயப்பரை தான் பார்த்துட்டு வரீங்க. அந்த சொல் நம்மள்ட்ட நடக்காது. ஏன்னா நம்ம காவி உடை அப்படிங்கிறது தான் அணிவாங்க. இந்த நாட்கள்ல அதைத்தான் போடுவாங்க. மேல் வஸ்திரம்ங்கிறது அவங்களுக்கு எப்போதுமே இருக்கும். இந்த ஊரை விட்டுட்டு அடுத்த ஊருக்கு போறோம், திருப்பி வர்ற வரைக்கும் நீ என்னுடன் காவலாக வர வேண்டும் அப்படிங்கிறதான் அந்த கருப்பணசாமி எல்லை சுவாமிக்கு. சபரிமலைக்கு பக்கத்துல பாபரையே வச்சிருக்கிறாங்க.
ஆமா.
இந்த ஐயப்பரோட உற்ற தோழன், உற்ற நண்பன் நண்பர் அப்படிங்கிறது கூட சொல்லலாம்.
விஸ்வா.
ஸ்ரீ VARAHITV மற்றும் ஆர்எல் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் விளக்கு கடை இணைந்து வழங்கும் வராகியும் நானும் ஆன்மீக நிகழ்ச்சி. நாள் ஏழு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, நேரம் மாலை ஐந்து மணி முதல். வேலூர் ஸ்ரீதலம் ஸ்ரீ வராகி சேஸ்திரம் பீடாதிபதி யாகரிஷி ஸ்ரீ வராக குருஜி அவர்களின் தலைமையில் சிறப்பு ஆன்மீக பேச்சாளர்கள் திருமதி ராஜலட்சுமி சிவசங்கரன், நடிகை தாரணி, நடிகை சாந்தி வில்லியம்ஸ், நடிகை ஜோதி மீனா, பேராசிரியர் முனைவர் லட்சுமி ரவிச்சந்திரன், ஸ்ரீ அரோரா புரொடக்ஷன் விஷ்ணு பிரியா, திருமதி சாரா, இயக்குனர் பாரதி கண்ணன், ஆன்மீக பேச்சாளர் டாக்டர் மாயன் செந்தில்குமார், வராகி உபாசகர் சித்தயோகி பேரம்பலவாணன், ஆன்மீக பேச்சாளர் பத்மபிரியா பிரசாத், இயக்குனர் கே வி பி நவீன், சமூக ஆர்வலர் சாஷா, நடிகை பாலாம்பிகை போன்ற முக்கிய பிரமுகர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வராகியால் வாழ்க்கையில் நிகழ்ந்த மாற்றங்களையும் அற்புதங்களையும் பகிர உள்ளனர். வராகி பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு அன்னையின் அருள் பெறுக. அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம். தொடர்புக்கு ஒன்பது மூன்று ஆறு மூன்று எட்டு ஏழு ரெண்டு மூன்று ஏழு எட்டு, ஒன்பது சைபர் சைபர் மூன்று எட்டு எட்டு ஏழு எட்டு ஐந்து சைபர்.
இப்ப கார்த்திகை மாசம் வந்தாலே எல்லா ஐயப்ப பக்தர்களுக்கும் அப்படியே கழுத்து வந்து உறுத்த ஆரம்பிச்சிடும், மாலை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நெருங்கிட்டே இருக்கு கார்த்திகை மாசம். ஐயப்ப வழிபாடு பத்தி நம்ம பேசலாமா?
கண்டிப்பாக இந்த ஐயப்ப வழிபாடை பத்தி பேசணும்னு சொன்னீங்கன்னா, இந்த ஒரு மண்டல விரதம் இருந்துதான் அந்த ஐயப்பர் மலைக்கு ஏறுறது அப்படிங்கிறது விசேஷம்.
ம்.
ஐயப்ப மலைக்கு போயிட்டு வந்தா எனக்கு வந்து அங்க போனதே சபரி சாஸ்தாவும் அங்க போனதே எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா, ஐயப்பர் வந்து தன் தாயோட மருத்துவத்தை தேடிதான் அந்த மலைக்கு அப்படிங்கிறது போனாரு. புலிப்பால், புலியோட பால் வேணும், அம்மாவோட அந்த வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகளை குறைப்பதற்கு அப்படிங்கிறதுக்கு தான் மலை ஏறி ஒரு மண்டலம்ங்கிறது பயணம் பண்ணி அவர் போய் சேர்ந்தது, அவர் போய் அடைந்தது. இல்லைன்னா திருப்பி வந்தது புலியுடன், புலிப்பாலுடன் இல்லை புலியுடன் அந்த வதம் செய்து, யார மகிஷாசுரிய மதம் செய்து நமக்கு வந்து கொண்டு வந்ததுதான் அந்த புலிப்பால்னு சொல்லலாம். அப்போ ஒரு ஒரு செயலை செய்வதற்காக போயிட்டு அதுலேருந்து வெற்றியோட திரும்பி வந்ததுதான். அதுவும் எப்படின்னா டபுள் வெற்றியோட திரும்பி வந்ததுதான் இந்த ஐயப்ப மலை.
ஆமா.
அப்ப என்னுடைய வேண்டுதலை அந்த இடத்துல நிறைவேற்றி கொடுக்கும். இல்லைன்னா நான் ஒரு செயலை நினைக்கிறேன், அந்த மலைக்கு போயிட்டு வந்து நிறைவேறுமானா அங்க நிறைவேறும்னு சொல்லலாம். இந்த ஐயப்ப மலைக்கு நாற்பத்தோரு நாள் மலைக்கு போகும்போது, சபரிமலைக்கு போகும்போது நாற்பத்தோரு நாள் விரதம்ங்கிறது ரொம்ப ரொம்ப மஸ்ட், கண்டிப்பா பண்ணணும். இதுல வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, உப்பு உரப்பு சேர்க்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. லைட் ஃபுட்டு, பத்திய சாப்பாடு, நான்வெஜ் சுத்தமா எடுத்துக்க கூடாது.
பத்தி சாப்பாடு,
முட்டை கூட நான்வெஜ்ல முட்டை இல்லைன்னு சொல்லுவாங்க, ஆனா முட்டை கூட சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லணும். அதே மாதிரி நம்ம தலைக்கு எண்ணெய் தேய்க்கக்கூடாது, சந்தனம் இட்டுக்கணும். அதே மாதிரி ஹரிவராசனம் கேட்கணும். நம்ம சபரிமலை இந்த கோஷம் பாடுறது அதெல்லாம் நம்மெல்லாம் பஜனை பண்றது அதெல்லாம் நம்ம நண்பர்கள் நான் நிறைய இடங்கள்ல பார்த்திருக்கேன்.
பஜனைகள்.
விரதம் இருக்கிறது இந்த சபரிமலைக்கு வேண்டுதலோட செய்யறவங்கள அடிச்சுக்கவே முடியாதுங்கிற ஒரு வார்த்தை தான் சொல்லணும். அந்த நாற்பத்தோரு நாள் பக்தி பழமா இருப்பாங்கன்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு மகத்துவம் அந்த ஐயப்பருக்கு இருக்குதான்னா இருக்குது. அங்க போனவொடனே அவர் ஞான யோக இது இதுல யோகஸ்தானத்துலதான் உட்கார்ந்துருப்பாரு. அந்த யோகம்ங்கிறது அவ்வளோ நமக்கு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். அந்த நடைக்கு போயிட்டு ஒரு நிமிஷமாக இருந்தாலும் சரி, அவரை ஜஸ்ட் ஒரு பார்த்து வந்தாலே நமக்கு மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். இந்த ஆண்களாக பிறந்தவர்கள் புண்ணியம் பண்ணவர்கள் தான் சொல்லணும். ஏன்னா சபரிமலையில போய் சுவாமியை பார்க்கக்கூடிய புண்ணியம் அப்படிங்கிறது இருக்குது. பெண் குழந்தைகள் சின்ன குழந்தையிலே போனா அப்படிங்கிறதா இருக்கும். ஏன்னா கொஞ்சம் வயது மூத்த பெண்கள் அப்படிங்கிறது தற்போது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருந்ததுன்னா அவங்க கூட இப்போதைக்கு போயிட்டு வராங்க. ஆனா என்னுடைய இந்த குறிப்பிட்ட ஏஜ்ல அந்த இடத்துல போகக்கூடிய ஒரு பாக்கியம் ஆண்களுக்கு மட்டுமே. சிலர்லாம் சொல்லுவாங்கல்ல, ஆணா பிறந்து என்ன கண்டோன்னு, சபரிமலையை தான் நீங்க போய் பார்த்துட்டு வரீங்க, ஐயப்பரை தான் பார்த்துட்டு வரீங்க. அந்த சொல் நம்மள்ட்ட நடக்காது. ஏன்னா உம் வேதங்கள்ல விதின்னு ஒண்ணு இருக்குது. அதை விதி விலக்காக மாத்துறது அப்படிங்கிறது இந்த இடத்துல மட்டும் வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிறது சொல்லிக்கலாம்.
நீங்க சொல்லும்போதே அப்படி லைட்டா சிலிர்க்குது. சந்தோஷம் மேம். இப்போ வந்து நிறைய பேர் வந்து அ வெளி வேலைகளுக்கு போவாங்க, பேங்க் வேலைக்கு போவாங்க. இப்போ வந்து சபரிமலைக்கு கடும் விரதம் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, அசைவம் சாப்பிடக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிடலாம். ஆனா நம்ம ஒரு ஆஃபீஸ்ல போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ட்ரிம் பண்ணிட்டு போறதா இருக்கட்டும், முடி வெட்டிட்டு போறதா இருக்கட்டும், இது வந்து நம்ம ரெகுலரா ஒரு வேலை செய்றவங்க. இப்போ ஐயப்பா நம்ம நாற்பத்தொரு நாள் விரதம் இருக்கும்போது பாதிக்கு பாதிக்கப்படும்ல, அதுக்கு என்ன பண்ணணும்?
இப்ப நீங்க இதை சொல்றீங்க, நான் கேட்கிறேன், இந்த போலீஸ்காரங்க இருக்காங்க, அவங்களுடைய யூனிஃபார்ம், அவங்களுடைய ட்ரெஸ்ஸஸ் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். ஆனா சபரிமலை காலங்கள்ல மட்டும் அவங்களுக்கு ஒரு சின்ன இது ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுப்பாங்க.
ம்.
நம்ம எந்த இடத்துல இந்த விரதம் இருக்கிறோம்னு முடிவு பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக இதை கடைபிடித்து தான் ஆக வேண்டும். சில இடங்கள்ல அது முடியாது. இப்ப நான் ஐடில ஒர்க் பண்றேன், இப்படிதான் பேசணும் அப்படின்னா நான் தாடி முடியோட காவி ட்ரெஸ்ஸோட காவி உடை அணிவது அதுல சிறப்பு. ஒண்ணு கருப்பு, இல்லைன்னா அந்த நம்ம காவி உடை அப்படிங்கிறது தான் அணிவாங்க. இந்த நாட்கள்ல அதைத்தான் போடுவாங்க. மேல் வஸ்திரம்ங்கிறது அவங்களுக்கு எப்போதுமே இருக்கும். மாலை போட்டவர்களுக்கு மேல் வஸ்திரம்னு சொல்லுவோம். ஒரு துண்டு ஒரு துண்டுங்கிறது அவங்க தோள்ல எப்போதுமே இருக்கும்.
கருப்பு.
அதை வந்து போட்டிருப்பாங்க. இந்த ஐடி ஃபீல்டில் போடுறவங்களுக்கு அது முடியாது. வீட்டுக்கு வந்த உடனே அதை அவங்க கடைபிடிக்கலாமான்னு கடைபிடிக்கலாம். பாக்கி நேரங்கள்ல செய்ய முடியலனாலுமே வீட்டுக்கு வரும்போது அவங்க கடைபிடிக்கலாம். இந்த தாடி வளர்க்குறது அது செஞ்சுதான் ஆகணும், வேற வழி கிடையாது.
போகாது.
நமக்கு ஒரு சின்ன எக்ஸ்பிளேஷன் அவங்கள்ட்ட கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் நாங்கள் பார்த்துருக்கோம். நான் ஐடியில் ஒர்க் பண்றவங்கள பார்த்துருக்கேன். நாற்பத்தொரு நாள் விரதம் இருக்கிறாங்க, அவங்க தாடி வைக்க தான் செய்கிறாங்க. அது செயல் அப்படி இருந்தாதான் அங்கே போகணுங்கிறது அவங்க மனசுக்குள்ளது. அதை நம்ம கெடுக்கவே வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். ஏன்னா தெய்வ காரியங்களை எப்போதுமே நம்ம மாற்றக்கூடாது, அது சிறப்பும் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு எக்ஸ்கியூஸ் அப்படிங்கிறது இங்கே வரவே விடாது. இவர்கள் இந்த பணியை தான் செய்யணும்னா அவங்க அதைத்தான் செய்யணும், மாற்றக்கூடாது அப்படிங்கிறது உண்மை.
ஓகே. மற்ற தொழில் கூட பரவாயில்ல மேம். இப்ப எங்களோட தொழிலெல்லாம் பார்த்தீங்கன்னா, கேமரா முன்னாடி இருக்கணும். பிரசன்ஸா இருக்கணும் அப்படின்ற போது, இப்ப நாங்களும் ஒரு கடும் விரதம் இருக்கணுன்ற போது, இப்ப எங்களுக்கெல்லாம் எக்ஸ்கியூஸே இல்லையா?
நீங்க ஏன் பக்தி பழமா இருந்தா நாங்கெல்லாம் வீடியோ கொடுக்க மாட்டோம்னா சொல்றோம்? கண்டிப்பாக கொடுக்கிறோம். இப்ப சஷ்டி விரதம் இருக்கிறாங்க, ஆஹ் பெண்கள் வந்து மாலை போட்டிருப்பாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க.
ம்.
ஒரு விரதம் இருக்கும்போது, ஒரு கோவிலுக்கு செல்லும் போது எதற்காக மாலை போடுறோம் அப்படின்னா, இப்போ பெண்கள் வந்து சில சின்ன குழந்தைகள் இந்த மாதம் வந்து விலகல் அப்படிங்கிறது இருக்கும். அந்த பெண்கள் தன்னை அறியாமலே நம்மள்ட்ட வந்துடக்கூடாது, அதற்குண்டான காப்பு அப்படிங்கிறது தான் இந்த மாலை. ஓகேங்களா? அது தீண்டல் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அந்த பெண்களோ அந்த குழந்தை பெத்தவங்களோ அதெல்லாம் தீண்டலுக்கு சமம். அவங்க எல்லாம் நம்மள்ட்ட பக்கத்துல வராம தடுக்கக்கூடிய ஒரு காப்பு அப்படிங்கிறது தான் இந்த மாலை, அந்த சந்தனம் அதெல்லாம். அதை விலக்குவது சரியான்னு கேட்டா நமக்கு சரி கிடையாது, அணிந்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறது தான் உண்மை.
ஐயப்பன் அப்படின்ற போது, ஐயப்பனாவே ஆண்களுக்கு மட்டும் தான் அப்படின்ற ஒரு பிம்பம் இருந்துகிட்டே இருக்கு. நம்ம பெண்களுக்கும் சேர்ந்து பேசுவோம் மேம். பெண்கள் அவங்களும் ஐயப்பன் பக்தர்கள் நெறைய பேர் இருப்பாங்க. இப்ப அவங்க எப்படி வழிபடலாம்? அவங்களுக்கும் அபிப்பிராயம் இருக்கும்ல, ஐயப்பன வழிபடணும். அவங்க எப்படி வழிபடலாம்?
இல்ல, இதுல நீங்க ஆண்கள் பெண்கள்லாம் பிரிச்சு பார்க்க முடியாது. ஒரு ஆண் விரதம் இருக்கிறான்னா அதற்கு அந்த விரதத்திற்கு தேவையானது எல்லாமே செயலை செஞ்சு கொடுக்கறது யாருன்னா அந்த பெண் தான். நீங்க சமைச்சு கொடுக்கறதுல இருந்து பாத்தீங்கன்னா வீட்டை தொடச்சு மொழுகி கொடுக்கறதுல இருந்து அந்த ஆண் தரையில படுத்தானா அந்த பெண்ணும் தரையில தான் படுப்பாங்க.
ம்.
அவங்களும் அந்த விரதம் இருக்கிறாங்களான்னா இருக்கிறாங்க. என்ன இவங்க சபரிமலைக்கு போயிட்டு வராங்க, இவங்க சபரிமலைக்கு போகல, வீட்லயே இருக்கிறாங்க. இது ரெண்டும் தான் வித்தியாசம். இங்க ஒரு கணவன் விரதம் இருக்கும்போது அந்த மனைவியும் அதை கடைபிடிக்கிறாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கடைபிடிக்கிறாங்க. நிறைய பெண்களுக்கு அது தெரியல, நிறைய ஆண்களுக்கு அது தெரியல. கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. நீங்க மாலை போட்டு வந்துட்டீங்கன்னா முதல் நாள் விளக்கேத்தி விளக்க தொடச்சு உங்களுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்து வீட்டை சுத்தமா வச்சு அந்த பழைய பாத்திரங்கள் பழையது எல்லாமே வராம அன்னன்னைக்கு செய்து கொடுக்கக்கூடிய உணவுகள். சிலர் ராத்திரி சாப்பிட மாட்டாங்க.
ம்.
அப்ப அவங்களுக்கு தேவையானது நேரத்தை, அதாவது முன்னாடியே செய்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அந்த பெண்களுக்கு இருக்குது. கணவன் என்ன சாப்பிட்றாங்களோ அதுதான் அந்த பெண்களும் சாப்பிட்றாங்க. புதுசா எதுவும் சாப்பிடுறது கிடையாது. பெண்களும் சேர்ந்து விரதம் இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன்.
மேம், சபரிமலை வழிபாடுல இவர தவிர்க்கவே முடியாது. கருப்பணசாமி வழிபாடு. அத பத்தியும் நம்ம பேசலாமா?
கண்டிப்பாக. காவல் தெய்வம் அப்படிங்கிறது கருப்பண்ணசாமி.
தலைவர்.
நம்ம கருப்பண்ணசாமியை சபரிமலையில மட்டுமே கிடையாது, எல்லா இடத்துக்குலயும் அவரை எடுத்துக்கணும். இப்ப நம்ம ஒரு எல்லை கோவில், எல்லை சுவாமின்னு சொல்லுவாங்க. நான் ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போறேன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஊர் எல்லை கோவில்ல போயிட்டு ஒரு தேங்காய் உடைக்கிறது, ஒரு கற்பூரம் காட்டுறது, நமக்கு முடிந்த தட்சணை அப்படிங்கிறது போடுறோம். எதுக்காக போடுறோம்? நான் இந்த இடத்த விட்டு, அன்னைக்கு பெரியவங்க சொன்னது என்ன அப்படின்னா, இந்த நம்ம இந்த வீட்டு இந்த ஊரை விட்டுட்டு அடுத்த ஊருக்கு போறோம், திருப்பி வர்ற வரைக்கும் நீ என்னுடன் காவலாக வர வேண்டும் அப்படிங்கிறது அந்த கருப்பணசாமி எல்லை சுவாமிக்கு. எல்லை கோவில் எந்த அம்மனா இருந்தாலும் சரி, எந்த சுவாமியா இருந்தாலும் சரி, அவருடைய கடமையே அதனாலதான். நீங்க பாத்தீங்கன்னா ஊருக்கு வெளியில ஒரு சுவாமி இருப்பானா, சுவாமி இருப்பாங்க எல்லா இடத்துலயும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்ம வெளியில போறோம், மலைக்கு போறோம், ஊரை விட்டு வெளியில போறோம்னா நமக்கு காவல் தெய்வமாக வரக்கூடியது யாருன்னா அந்த எல்லைச்சாமி தான். அதுக்காக தான் அவருக்கு ஒரு தேங்காய் விடல் போட்டு அங்க போகிறதே அப்படிங்கிறது அதுக்காக. அப்போ இந்த சபரிமலைக்கு போகும்போது அவருடைய மகத்துவம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொன்னு சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, சபரிமலைக்கு பக்கத்துல பாபரையே வச்சிருக்கிறாங்க.
ஆமா.
இந்த ஐயப்பரோட உற்ற தோழன், உற்ற நண்பன் நண்பர் அப்படிங்கிறது கூட சொல்லலாம்.
இஸ்லாம்.
அங்கேயும் போய் இந்த இன மதம் இல்லாம செயல்படுத்தக்கூடியது, கொண்டாடக்கூடியதுன்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு நிகழ்வு. அங்க போனாங்கன்னா அந்த பள்ளிவாசலுக்கு போயிட்டு அங்க அவங்களுடைய அந்த ஆஹ் தன்னால் நடந்த நடனத்தையும் ஆடிவிட்டு அங்க என்ன செய்வாங்களோ ஆஹ் கொடுத்துட்டு தான் அங்கேருந்து வர்றாங்க.
பிரசாதத்தை.
அப்ப இங்கேயும் ஒற்றுமை இருக்குதானே இருக்குது. யாரானாலும் சரி, நம்ம வீட்டை விட்டு வெளியில போறோமா, கருப்பர் நம்ம கூடயே வர்றாருங்கிற எண்ணம் இருக்கணும். அதற்கேற்றாற்போல் நம்ம நடப்பது அப்படிங்கிறது சிறப்பு.
சிறப்பு.